Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை பனிரெண்டு. நட்சத்திரா மூன்றாம் வருடம் படித்து கொண்டிருந்தாள். அன்று மாலை அறைக்குள் அமர்ந்து படித்து கொண்டிருந்தவள் வெளியில் இருந்து கேட்ட கஜேந்திரனின் குரலில் எழுந்து வெளியே வர, ஐயோ என்னக்கா சொல்ற, எப்படி ஆச்சு, யாருக்கும் எதுவும் இல்லையே, எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்ற பதட்டத்தோடு பேசிக் கொண்டிருந்தார். என்னவென புரியாமல் இந்துவும் நட்சத்திராவும் அவரை பார்த்து கொண்டிருக்க அழைப்பை துண்டித்துவிட்டு சோர்வாக சோஃபாவில் சாய்ந்தார் கஜேந்திரன். என்னாச்சு என அவரின் முகத்தில் இருந்த பதட்டத்தை கண்டு இருவரும் ஒரே குரலில் கேட்க, இவர்களின் பக்கம் திரும்பியவர், டெல்லியில இருந்து போன் வந்தது, அத்தான் ஃபேக்டரியில தீ விபத்தாம் என கவலை குரலில் கஜேந்திரன் கூறவும், ஐயோ யாருக்கும் எதுவும் இல்லையே என்றார் பதட்டமாக இந்து. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நேத்து ஷிஃப்ட் முடிஞ்ச பிறகுதான் விபத்து நடந்திருக்கு. ஆனா மிகப்பெரிய லாஸ் போல. எக்ஸ்போர்ட் ஆர்டருக்காக ரெடி செஞ்சு வச்சிருந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வேஸ்டா போச்சு. அதோட ஃபேக்டரியும் இனி கம்ப்ளீட்டா ரெடி செய்யணுமாம். அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி இருக்கு, எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போச்சாம் என்று கஜேந்திரன் சொல்லவுமே இருவருக்கும் வருத்தமாக இருந்தது. ஆண்டவா ஏன் இப்படி என்று வருந்திய இந்து, ஆனா அது வரைக்கும் யாருக்கும் எதுவும் ஆகல, அதை நினைச்சுதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு என்றார். அதற்கு வார்த்தைகளில் இல்லாமல் ஆம் என்பது போல தலையசைத்தார் கஜேந்திரன். அவர் மனதில் ஏதேதோ யோசனைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. சரி, நான் உடனே டெல்லிக்கு கிளம்பணும் இந்து, நைட்டு ஃப்ளைட் ஏதாவது இருக்கான்னு பார்க்கறேன் என்று தன் அறைக்குள் நுழைய முயன்றவரை, நானும் வரேங்க என்ற இந்துவின் குரல் தடுத்தது. அதில் அவர் யோசனையாக திரும்பி இந்துவை பார்க்க, இந்த மாதிரி நேரத்துல பக்கத்துல இல்லைனா அப்புறம் நாம எல்லாம் என்னங்க சொந்தம், அவங்களுக்கு இப்போ தேவை, கூட இருந்து ஆறுதல் சொல்ல ஆட்கள் தான். அண்ணி ரொம்ப பயந்து போய் இருப்பாங்க. நான் பக்கத்துல இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும். நானும் வரேன் என்றார் இந்து. இருவரும் கிளம்பி சென்று விட்டால் நட்சத்திரா என்று தோன்ற அவளின் பக்கம் கஜேந்திரன் திரும்பவும், நானும் வரேன்பா என்றாள். இல்லடா உனக்கு காலேஜ் என கஜேந்திரன் தொடங்கவும், நானும் வரேன்பா அத்தை பாவம் என்று அவள் கூறவும் அதற்கு மேல் வேறு எதுவும் பேசாமல் சரி என்ற தலையசைப்போடு அறைக்குள் நுழைந்தார் கஜேந்திரன். அன்று இரவே அவர்களுக்கு விமானம் கிடைத்தது. அவசரமாக மூவரும் டெல்லி சென்று இறங்கினர். சென்ற முறை இங்கு வந்தபோது அவர்களை ரித்விக் வந்து அழைத்து சென்றது நட்சத்திராவின் மனதில் நிழல் ஆடியது. அதை முயன்று ஓரம் தள்ளியவள் கஜேந்திரன் டாக்ஸி பிடிக்கவும் அதில் ஏறி அமர்ந்தாள். மூவரும் அங்கு சென்று சேர்ந்தபோது வீடே பதட்டமாக இருந்தது. காஞ்சனா அழுது அழுது சோர்ந்து போயிருந்தார். மற்ற இருவரின் முகங்களும் கூட அப்பட்டமாக வருத்தத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்க, மிகப்பெரிய நஷ்டம் என்று புரிந்தாலும் யாருக்கும் எதுவும் ஆகவில்லையே என எண்ணி நிம்மதி அடைய வேண்டும் என சூரிய நாராயணனிடம் சொல்லி ஆறுதல் படுத்த முயன்று கொண்டிருந்தார் கஜேந்திரன். மற்றொரு பக்கம் காஞ்சனாவின் கையை பிடித்தபடி ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார் இந்து. அவர்களுக்கு அருகில் நட்சத்திரா அமைதியாக அமர்ந்திருந்தாள். சற்று தள்ளிதான் ரித்விக் தொடர்ந்து வரும் அழைப்புகளுக்கு இங்கும் அங்குமாக நடந்தபடியே பதில் சொல்லி களைத்து போயிருந்தான். தீ விபத்தில் சிக்கி எக்ஸ்போர்ட் ஆர்டருக்காக தயார் செய்திருந்த மெட்டீரியல் அனைத்தும் வீணானது மட்டுமல்லாமல் தொழிலை விரிவுபடுத்த எண்ணி மிக பெரிய தொகையை கடன் வாங்கி இரண்டு மாதங்களுக்கு முன் அவன் தொழிலில் முதலீடும் செய்திருந்தான். இப்போது அதெல்லாம் கூட வீணாக போனதில் செய்வதறியாத நிலையில் யாருக்கும் பதில் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் அறிந்து அதிர்ந்து போன கஜேந்திரன், என்ன அத்தா இதெல்லாம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்ன நேரமோ நம்மளை இப்படி போட்டு வாட்டுது, நான் நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கும்னு நினைக்கவே இல்லை என்றார் வருத்தத்தோடு. எனக்கும் புரியல கஜா, ஆனா எப்படி இதுல இருந்து மீள போறோம்னு தெரியல என்று அவர் வருத்தம் நிறைந்த குரலில் பேசிக் கொண்டிருக்க அன்றைய நாள் முழுக்க இப்படியே கழிந்தது. அடுத்த இரண்டு நாட்களும் பரபரப்பாக சென்றது. ரித்விக் எங்கோ அவசரமாக கிளம்பி செல்வதும் வருவதுமாக எங்கெங்கோ பணத்திற்கு ஏற்பாடு செய்ய முயன்று கொண்டிருந்தான். சூரிய நாராயணனும் யார் யாருக்கோ அழைத்து உதவி கேட்க முயன்று எதுவும் பலனளிக்காமல் சோர்ந்து போயிருந்தார். காஞ்சனா தன் நகைகளை எல்லாம் கொண்டு வந்து சூரிய நாராயணாவிடம் கொடுத்தார். கிட்டத்தட்ட நூறு சவரன் நகை அதில் இருந்தது. சமீபத்தில் தர்ஷினியின் திருமணத்திற்கு என சூரிய நாராயணன் மகளுக்கு வாங்கி கொடுத்தது மட்டுமல்லாமல் தன் நகையில் இருந்தும் ஐம்பது சவரனை மகளுக்கு கொடுத்திருந்தார் காஞ்சனா. அதில் இதை மட்டுமே வைத்து எதுவும் செய்ய முடியாது என புரிந்தாலும் அவசரத்திற்கு உதவும் என்பதால் இதையெல்லாம் வித்து பணம் ரெடி செஞ்சுக்கோங்க என அவர் கூறும்போதே அருகில் நின்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரித்விக்கிற்கு அத்தனை அவமானமாக இருந்தது. இதற்கெல்லாம் நானே காரணம். சூரிய நாராயணன் தன் அன்னையை ராணி மாதிரி பார்த்து கொண்டார். ஆனால் அவசரப்பட்டு அகலக்கால் வைக்க முயன்று இன்று தன் தாயின் நகைகளை விற்கும் அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டோமே என்ற குற்ற உணர்வு அவனை கொன்று கொண்டிருந்தது.
அதில் வலியோடான ஒரு பார்வையை மட்டும் காஞ்சனாவின் மேல் செலுத்திவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறி இருந்தான் ரித்விக். மகனின் விழிகளில் தெரிந்த வலியை கண்டு கொண்டிருந்த காஞ்சனா, ரித்வி, ரித்விக் அண்ணா கொஞ்ச நேரம் இருப்பா என அவனின் பின்னே செல்ல முயல, கொஞ்ச நேரம் அவனை தனியா விடு காஞ்சி என்றிருந்தார் சூரிய நாராயணன். என்னங்க பிள்ளை முகமே சரியில்லை, நான் எதுவும் தப்பா என அவர் தொடங்கவும், அவனால இதையெல்லாம் பார்க்க முடியல காஞ்சி, கொஞ்ச நேரம் தனியா இருந்தாலே அவன் சரியாகிடுவான் என்றிருந்தார் சூரிய நாராயணன். இதையெல்லாம் அருகில் இருந்து பார்த்து கொண்டிருந்த கஜேந்திரனுக்கு மனம் பாரமானது. அத்தான் கேட்கிறேன்னு என்னை தப்பா எடுத்துக்காதீங்க, மொத்தமா எவ்வளவு கடன் இருக்கும் என்று தயக்கத்தோடு கஜேந்திரன் இழுக்கவும் அங்கிருந்தவர்களை பெரும் தயக்கத்தோடு நிமிர்ந்து பார்த்துவிட்டு பார்வையை தழைத்து கொண்டவர், அது எட்டு கோடிக்கு மேலே போகும் என்றிருந்தார் சூரிய நாராயணன். அவர் சொன்னதை கேட்டு அங்கிருந்த அத்தனை பேருக்குமே அதிர்ச்சிதான். எட்டு கோடிக்கு மேல் என்றால் எப்படி சமாளிப்பது என யாருக்குமே புரியவில்லை. சட்டென நினைவு வந்தவராக, ஃபேக்டரிக்கு இன்சூரன்ஸ் இருக்கும் இல்லை என்றார் கஜேந்திரன். ம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அவங்க இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் முடிச்சு எல்லாம் அப்ரூவ் ஆகி வரதுக்கு சில மாதங்கள் ஆகும் கஜா. அதுக்குள்ள நாம நிலைமையை எப்படி சமாளிக்க போறோம்னு தான் தெரியல. ஆனா இப்படி இன்சூரன்ஸ் கிடைச்சாலும் ஃபேக்டரிக்கான தொகை மட்டும்தானே நமக்கு வரும். அதிகபட்சமா ஒரு இரண்டு அல்ல இரண்டரை கோடிக்கு கைக்கு வர வாய்ப்பு இருக்கு. உள்ளே இருந்து ஸ்டாக்ஸ் நேரத்துக்கு எக்ஸ்போர்ட் செய்ய முடியாம போன மெட்டீரியலுக்கான பெனால்ட்டின்னு நாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்கு. இப்போ நமக்கு மெட்டீரியலிலும் நஷ்டம், பெனால்ட்டியும் கொடுக்கணும், டபுள் லாஸ். இதை தவிர பிஸ்னஸை கொஞ்சம் பெருசாக இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஏற்றது போல் செய்ய நினச்சி வெளியே வாங்கி இருக்க கடன் வேறு இப்போ கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு வந்திருக்கு. மாதம் மாதம் வட்டியை கொடுத்துட்டு ரெண்டு வருடங்களுக்கு பிறகு அசலை திருப்பி கொடுக்கும் ஏற்பாட்டில் வாங்கிய கடன். ஆனால் இன்னைக்கு நாம இருக்கும் நிலை புரிந்து இப்போ விட்டா பணம் கிடைக்காதுன்னு நினைச்சாங்களோ என்னவோ, உடனே மொத்தத்தையும் கொடுங்கன்னு நிற்கிறாங்க. எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல என்றார் தயக்கத்தோடு சூரியநாராயணன். எப்போதும் அதிகம் பேச மாட்டார் என்றாலும் சூரியநாராயணன் பேசும் ஓரிரு வார்த்தைகளில் கூட அத்தனை தெளிவும் நிதானமும் இருக்கும். என்று லேசான தடுமாற்றத்தோடு குரல் தழுதழுக்க அவர் பேசுவதை கேட்கும் போதே அனைவருக்கும் மனம் வலித்தது. இப்போது நிலைமையை எப்படி சமாளிப்பது என அங்கு இருந்தவர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்க, அங்கே இரு மனங்கள் ரித்விக்கை நினைத்து தவித்துக் கொண்டிருந்தது. அது காஞ்சனாவும் நட்சத்திராவும் தான். இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்ற கவலையை விட இதற்கெல்லாம் தானே காரணம் என்ற மன வலி ரித்விக்கை எந்த அளவிற்கு பாதித்து இருக்கிறதோ என எண்ணி வருந்திய காஞ்சனா தனியே சென்று மகனுக்கு அழைக்க முயன்றார். ஆனால் அதை கூட முன்பு போல் உரிமையாக செய்ய முடியாமல் தள்ளி இருந்து நட்சத்திராவில் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடிந்தது. அவருக்கு ஆறுதல் சொல்லதான் பாவனா இருக்கிறாளே என தோன்ற, எப்படியும் இப்போது இருவரும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள் என எண்ணிக்கொண்டவளாக மனம் சோர்ந்து போய் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தாள் நட்சத்திரா. அவளுக்கு இப்போது ரித்விக்கை நினைத்தோ தன் மன வருத்தத்தை நினைத்தோ கவலை இல்லை. அவளின் இப்போதைய ஒரே கவலை தன் அத்தை குடும்பம் இதிலிருந்து எப்படி மீளப் போகிறது என்றுதான் இருந்தது. அதே நேரம் வேறு வழியில்லாமல் காஞ்சனாவின் நகைகளை விற்பதற்காக எடுத்துக்கொண்டு சென்றார் சூரிய நாராயணன். ஆனால் அதையெல்லாம் விற்றால் கூட ஒரு கோடி கூட வராது. காஞ்சனா எப்போதும் அதிகம் நகை அணிந்து கொள்பவர் கிடையாது. தன் தங்கை அடிக்கடி நகைகள் வாங்குவதை காணும்போது இப்படி ஒரு நாளும் காஞ்சனா தன்னிடம் நகை கேட்டதில்லையே என சூரிய நாராயணனுக்கு தோன்றும். அதில் தங்கைக்கு வாங்கி கொடுக்க செல்லும் போதெல்லாம் காஞ்சனாவுக்கும் மறக்காமல் நகைகள் வாங்கி வருவது சூரிய நாராயணனின் வழக்கம். அப்படி சூரிய நாராயணன் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்ததுதான் இதில் உள்ள நகைகள். பிறந்த வீட்டில் இருந்து தனக்கு வந்திருந்த நகைகளைத்தான் தர்ஷினிக்கு கொடுத்து விட்டிருந்தார் காஞ்சனா. கஜேந்திரனின் பெற்றோர் பெண்ணுக்கு பின்னாலில் உபயோகப்படும் என அதிகம் சொத்தாகத்தான் எழுதி வைத்திருந்தனர். ஆனால் அதை விற்றால் ஏதாவது சமாளிக்க முடியுமா என சூரிய நாராயணாவிற்கு தோன்றியது. அந்த நேரம் தன் பெற்றோரின் நினைவாக காஞ்சனா வைத்திருக்கும் இடங்களையும் விற்றுவிட்டால் நன்றாக இருக்குமா என்ற எண்ணமும் அவருக்கு தோன்றாமல் இல்லை. ஆனால் இப்போது கழுத்துக்கு மேல் தண்ணீர் சென்று கொண்டிருக்க மூழ்கி உயிரை விடுவதை விட அதில் இருந்து நீந்தி எப்படி மீண்டும் கரையேறப் போகிறோம் என்பதே முக்கியம். அதன் பின் இதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம் என நினைத்தவராக முதலில் நகைகளை விற்க ஏற்பாடுகளை செய்தவர் மனம் ஒரு மாதிரியாக இருக்க தன் தங்கையின் வீட்டிற்கு சென்றார். முதலில் அவரை கண்ட வரதன், வா நாராயணா, எப்படி இருக்க, நிலைமை எப்படி இருக்கு என வரவேற்க, என்ன சொல்லாத்தான், ஏதோ இருக்கேன் என்றபடியே உள்ளே சென்று அமர்ந்தார் சூரிய நாராயணன். இவரின் குரல் கேட்டு எழுந்து வெளியே வந்த சூரிய கலா, வாண்ணா எப்படி இருக்க என விசாரிக்க, இருக்கேம்மா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க என சூரிய நாராயணன் கேட்டதுதான் தாமதம். எங்கண்ணா எனக்கு உடம்பு சுத்தமா முடியல என சோக கீதம் வாசிக்க, என்னாச்சுமா என அந்த நிலையிலையும் அக்கறையாக விசாரித்தார் சூரிய நாராயணன். அதை ஏன் கேட்குறீங்க, ஃபேக்டரி விஷயம் கேள்விப்பட்டு மயக்கம் போட்டு விழுந்தவ தான். ஹாஸ்பிட்டலில் தான் கண் விழிச்சேன். மனசு படபடங்குது. டாக்டர் கிட்ட போனாலே என்னென்னவோ சொல்லி பயம் காட்டுவாங்களே, அப்படிதான் இப்போவும் கவலைப்படுறது போல எதுவும் பேசவோ கேட்கவோ கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதில் முட்டி வலியும் சேர்ந்துக்கிடுச்சு. உனக்கு தான் இவர் பிஸ்னஸ் நடத்துகிற அழகு என்னன்னு தெரியுமே, பெருசாக வருமானம்னு இப்போ எதுவுமே இல்லை. மனோஜ் வேற ஹாஸ்பிட்டல் திறக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல, ஒரே பண கஷ்டமா இருக்கு என புலம்ப தொடங்கிவிட்டார் சூரியகலா. மனோஜ் கூட தர்ஷு நகையை விற்று பணத்துக்கு ஏற்பாடு செய்வான்னு கேட்டான். நான் தான் வீட்டுக்கு வந்த பொண்ணோட நகையில எல்லாம் கை வைக்க கூடாது, வேணும்னா அவ பேர்ல இருக்க வீட்டை வச்சு கடன் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேன். என்ன செய்யறது, நம்ம நிலைமை இப்படி இருக்கே என்று அழுதார் சூரியகலா. ஆரம்பத்தில் இதை நிஜமென நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த சூரிய நாராயணனுக்கு பிறகே அவரின் பேச்சு செல்லும் திசை புரிந்தது. அதற்கேற்றாற்போல் வரதன் தன் மனைவியை வித்தியாசமாக பார்த்து, என்ன இதெல்லாம் என சைகை செய்ய, சும்மா இரு நீ என பதிலுக்கு சூரியகலா அவரை விழிகளால் அதட்டுவதும் தெரிந்தது. இப்படியொரு நிலையில் இங்கே வந்திருக்கும் சூரிய நாராயணன் எங்கே பணம் கேட்டுவிடப் போகிறாரோ என அவர் முந்திக் கொண்டது புரிய ஒரு கசந்த புன்னகையோடு அமர்ந்திருந்தார் சூரிய நாராயணன். அப்போதும் தன் புலம்பலை நிறுத்தாத சூரியகலா, என்னடா நம்ம பொண்ணுக்கு ஆசையா வாங்கி கொடுத்த வீட்டை வச்சு கடன் வாங்குறேன்னு நீ தப்பா நினைச்சிடாதேன்னா, ஹாஸ்பிட்டல் தொடங்கி நம்ம பிள்ளைங்க வளர்ந்தா நமக்கு தானே பெருமை. எந்த வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கு, கொடுத்து வாங்குறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லேன் என்றார். தப்பே இல்லம்மா, சரி நான் கிளம்புறேன் என சூரிய நாராயணன் எழுந்து சென்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வரதனுக்குத்தான் மனம் தாங்கவில்லை. ஏன் கலா இப்படியெல்லாம் பேசின என அவர் கேட்கவும், வேறு என்ன செய்ய சொல்றீங்க? பொண்ணுக்கு அவர் சீர் கொடுத்ததையெல்லாம் இந்தா வச்சுக்கோன்னு தூக்கி கொடுக்க சொல்றீங்களா? அந்த பக்கம் கொடுக்கறது போல கொடுத்துட்டு இந்த பக்கம் அவர் திரும்ப வாங்கிட்டு போவாரு, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இதுக்கா அண்ணன் பொண்ணை என் வீட்டு மருமகள் ஆக்கணும்னு திட்டம் போட்டு காய் நகர்த்தி அவளை இங்க கொண்டு வந்தேன். மொத்தமா அவங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எட்டு கோடியாம். இந்த ஜென்மத்துல அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாது. இதுல வந்ததை எல்லாம் வழிச்சு கொடுத்துட்டு உட்கார சொல்றீங்களா? எங்க அண்ணனை நம்பி இனி என்ன கொடுத்தாலும் திரும்ப வராது. முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கிறதையும் வாங்கி கடல்ல உப்பை கரைச்சது போல விட்டுட்டு நம்மையும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கையேந்த விட்டுருவாரு. நீங்களும் இனி கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. முன்ன மாதிரி மச்சான் மாப்பிள்ளைன்னு இழிச்சுக்கிட்டு பழகாதீங்க. அடுத்து பணம்னு கை நீட்டுவாரு. உங்ககிட்ட கொடுக்க எப்படியும் எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். நம்ம மச்சான் தானேன்னு வெளியே எதுவும் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க. ம், இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா மனோஜுக்கு வெளியே வேற வசதியான இடமா பார்த்து இருக்கலாம் என்றவரின் பேச்சில் கோபமாக வெளியே வந்த தர்ஷினி, போதும் அத்தை, எங்க அப்பா பிரச்சனையில இருக்காருன்னு தெரிஞ்சும் நீங்க சொன்னதுக்காக இப்போ வரை ஒரு வார்த்தை என்னாச்சுன்னு கூட நான் கூப்பிட்டு கேட்கல. இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுறீங்க என்று படபடத்தாள். அப்படிதாண்டி பேசுவேன், நீ கேட்கலன்னா என்ன? என்னமோ பொண்ணுக்கு அள்ளி கொடுத்தது போல இதோ உங்க அப்பாவே ஏதாவது தேருமான்னு பார்க்க வந்துட்டாரே என சூரியகலா வெறுப்போடு சொல்ல, என்ன வேணுமா ஏண்டி இப்போ நீ கொண்டு வந்த பிசாத்து சீருக்கா உன்னை கல்யாணம் செஞ்சு இங்க கூட்டிட்டு வந்தேன்? இப்படி உங்க நிலைமை தலை கீழே மாறும்னு தெரிஞ்சிருந்தா உன்னை என் பிள்ளைக்கு கட்டி இருக்கவே மாட்டேன். ஏதோ சின்ன வயசுல பேசி வச்சிட்டோமேனோ உன்னை கல்யாணம் செய்ய ஒத்துக்கிட்டான் என் பிள்ளை.
எத்தனை வசதியான வீட்டுல இருந்து எல்லாம் வரன் வந்தது தெரியுமா? அதையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிதான் என் பிள்ளை கொடுத்த வாக்கை காப்பாத்த உன்னை கல்யாணம் செஞ்சான். ஆனா இனி மாமனார் வீடுன்னு உரிமையா போய் எனக்கு இது வேணும்னு கேட்க அவனுக்கு எதுக்கும் வழி இல்லாம போச்சே என்றார் சலிப்போடு சூரியகலா. என்ன வழி இல்லாம போச்சு? எங்க அப்பா என் கல்யாணத்துல என்ன குறை வச்சாரு? நகை சீர்னு கை கொள்ளாம கொடுத்ததும் இல்லாம என் பேர்ல டெல்லியில முக்கியமான இடத்துல வீடு வாங்கி கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு என்றாள் தர்ஷினி. ஆமா ஆமா, அப்படியே கொடுத்துட்டார். உன்னை கல்யாணம் செஞ்சதை நினைச்சு என் பிள்ளை எவ்வளவு வேதனைப்படுறானோ, வந்த நல்ல வரனை எல்லாம் விட்டுட்டோமேன்னு இப்போ வருத்தப்படுவான் என்றார் சூரியகலா. இதை மனோஜ் சொல்லட்டும் என்றாள் தர்ஷினி. அவன் ஏன் பிள்ளடி, நான் சொல்றதை தான் கேட்பான் என்ற சூரியகலாவை கோபமாக பார்த்து தர்ஷினி எதுவோ சொல்ல முயலவும் அவ்வளவு நேரமும் வாயிலில் நின்று அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சூரிய நாராயணன் மீண்டும் உள்ளே வந்தார். அவரை திடீரென கண்டதில் உண்டான திகைப்பில் இருவரும் பார்க்க சூரியகலாவிற்கு நொடி பொழுதில் திகைப்பு மாறி அலட்சியம் வந்து அமர்ந்தது. அதில் லேசான தோள் குலுக்கலோடு சூரியகலா முகத்தை திருப்பிக் கொள்ள, கார் சாவிய வச்சுட்டு போயிட்டேன் என்றபடியே அதை மட்டும் எடுத்துக்கொண்டு வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தார் சூரிய நாராயணன்.